அப்பனே இன்றைக்கு நல்ல கலெக்ஷன் செய்யணும். சேர்ந்தா நானும் மனுஷியும் இன்றைக்கு இந்த கரண கிழக்கு கரவட்டி எல்லாம் சுத்தி அடிக்கா. எதுக்கும் ஒருக்க கடவுளை கும்பிடுவோம். அப்பனே விநாயகா, இன்றைக்கு நல்ல கலெக்ஷன் வரணுமா? கந்தசாமி என்ன என்ன கொக்கா எதுக்கு முறுக்கா வெத்திலிய போட்டாதான் சன்டிவி கந்தசாமிக்கு எல்லாம் வேலை செய்யும். இருமலும் பிடிச்சிட்டு இந்த மழையக்க போய் லைன்களை பார்த்து இரும்பு இருமலும் எனக்கு பிடிச்சிட்டு என்ன செய்கிறது? கந்தசாமி சுண்ணாம்பையும் போட்டு அப்படியே ஒரு வெத்திலிய போட்டு அப்படியே மிண்டு வெளியில போய் துப்ப என்ன இந்த மாதிரி இருக்கும். எனக்கும் எனக்கு வந்து வெத்தில போட்டா தான் மண்டையெல்லாம் குறுகுறுக்கும். யார் யாரும் வந்து பொடியனை வேலை செய்யற பொடியனை காலையில் என்ன பிரச்சனை என்று தெரியல. ஒருக்கா போன் பண்ணி பார்ப்போம். கலெக்ஷன்களும் வேண்டிய இல்லை. எவ்வளோ சனம் காசு தரணும் ரெண்டு மூணு மாசம் வந்து. ஹலோ தம்பி, நான் தான் தம்பி சன்டிவி கந்தசாமி. தம்பிக்கு என்ன யாருன்னு தெரியல. ம் தம்பி, இது புது நம்பர் தான் தம்பி. ஆ ஆ ஆ ஏன் அப்போ என்ன வேலைக்கு வேற இல்லை? பிள்ளை சுகம் இல்லையே. ஆ சரி சரி, புளி கொண்டே காட்டி போட்டு வா, காட்டி போட்டு வா. பொடியனுக்கு சுகம் இல்லையா? நான் இப்போ பார்த்துட்டு வேறதான் போகணும். நல்ல பொடிய, நல்லா வேலை வார வேலை வார கம்பு. இன்றைக்கு நல்ல கலெக்ஷன் சேர்ந்தால் நானும் மனுஷி சொன்ன மாதிரி இந்த கரவட்டி இந்த கரணவாய கிழக்கெல்லாம் சுத்தி அடிக்கிறோம். அவாவுக்கு மோட்டார் சைக்கிள்ல போகணுமா? ம் அங்க நாங்களெல்லாம் மோட்டார் சைக்கிளுக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு லைன் லைனாக எடுக்கிறோம். சைக்கிள்ல தான் நான் குடிக்கணும் போவோம். கொய்யா. Hello, yes speaking. ஆ நான் சன்டிவி கந்தசாமி தான் பேசுறேன். சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா சொல்லுங்கம்மா. டிவி வேலை செய்யலையோ? எந்த உடம்பம்மா? கரவட்டியே. ஏன் டிவி போட்டுட்டீங்களே? என்னம்மா நீங்க டிவியை போடாமல் சன்டிவி வேலையில டிவியை போடுங்கம்மா. கொய்யால டிவியையும் போடுற இல்லை, அதுக்குள்ள போட்டோன்னு எடுத்த வச்சுட்டு சன்டிவிலையும் வேலையே இல்லை. டிவியை போடாம சன்டிவி கந்தசாமி என்ன கொக்கா எல்லாம் என்ன இதுல வேலை செய்யுது? அதை விட்டுட்டு சன்டிவி வேலையில டிவியை போடாம. எனக்கு இந்த மழை இருக்க போய் லைன்களையும் பார்த்து என்னப்பா செய்யறது? இருமலும் பிடிச்சிட்டு தான் இருக்கா போய் ஆஸ்பத்திரியில மருந்து எடுக்கத்தான் போகணும்.
Hello, yes speaking. ஆ, நான் சன்டிவி கந்தசாமி தான் பேசுறேன். சொல்லுங்க, யாரு? என்ன பேர் அப்போ? என்ன என்ன? அட எங்க கணபதியே, என்னடாப்பா சொல்லுடா சொல்லு, என்ன பிரச்சனை? சன்டிவி வேலை என்னடா இருபது சொன்னதோ வேலை இது? அட கொய்யாட, உனக்கு என்னடா பண் எந்த நேரம் அனலாக்லயே நடுவரும் பார்க்கிறது. இப்ப நாங்களும் இல்லை டிஜிட்டல்ல கொடுக்குறோம். ஓ பாக்ஸ் எல்லாம் அதுல நூத்தி எழுபத்தேழு சேனலோட வருது. நீ ஏன் இந்த இருபது சேனலை பார்க்கிற? இந்த விஞ்ஞானிகள் எல்லாம் அங்க நிலாவில் இறங்கி சோறு வாட்டி சாப்பிடுறாங்களாம் குடும்பமா. நீ இப்ப அனலாக்லயே இருக்க போற. கொய்யால எல்லாம் பாக்ஸ் எல்லாம் இங்க வந்திருக்குது நல்ல டிஜிட்டல்ல. எந்த மனுஷி ஏதாவது கோபதாபம் வந்தால் கதை வழியா கேளுடா, கோபம் வந்தால் கொண்டாந்து கதைக்கு முன்னால போட்டு டிவியை போட்டு விட்டுருவேன். ஏன் தெரியுமே? அப்பண்டா தாண்டாப்பா நூத்தி எழுபத்தேழு சேனலையும் மாத்தி மாத்தி பார்க்க அங்கே நடிச்சு வந்து நிப்பாட்டி போட்டு வந்து உடனே ஓ நூத்தி எழுபத்தேழு சேனல் கணபதி உனக்கு அது என்ன தெரியுமாப்பா? நீ மறுத்து கொண்டு அம்மாவுக்கு தான் குடும்பத்துக்கு சண்டை வந்தா மனுஷிய கூட்டி கொண்டு நைஸா டிவியை போட்டு காட்டு, என்ன துல்லியம்டா என்ன சேனல் இல்லையடா, எல்லா சேனலும் வருது. எந்த நேரம் நல்ல இருபது சேனல் வேலை இதுன்ற நல்லதாக பார்த்த இடம் இங்க கிடக்கு என்னட்டு ஓமடா என்னடா சுக்கிமனே என்ன குளியடாப்பா, எல்லா சேனலும் வருது. உங்க நீங்க டிஷ் எடுத்து கூட்டினா உங்களா காசு முடியும் தெரியுமே. நாங்க உங்களோட வெறும் முந்நூறு ரூபா தானே பண்றோம். அவே நீங்கள் சளைச்சு முடிச்சு கொண்டு தாருங்க. ஏதோ சன்டிவி கந்தசாமி ஏதோ சன்டிவி காசால ஏதோ அள்ளி கொட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க. நான் அங்க படுற பாடு இங்க ஒரு மனுஷி கொண்டு எடுக்குது எனக்கு என்னன்னு சொல்லுது தெரியுமே. டிவியை போடாமல் சன்டிவி வேலை இல்லையா பாருடா, எங்கட புழப்ப பாருடாப்பா, இப்படித்தான் எங்கட புழப்பு போகுது. எந்த மனுஷியுமே நான் சண்டை சச்சரவு வாராட்டா கொண்டு டிவி போடுறேன். கந்தசாமின்ற புழப்ப பாத்தியே எப்படி போகுதுன்னு உனக்கு என்னடா தெரியும்? நீ ஏதான் மனுஷி சண்டை பிடிச்சா டிவிக்கு முன்னால கொண்டு விட்டு ரிமோட்டை குடுறா மாத்தி பார்க்கட்டு. ஓ ஓ அப்ப என்ன இங்கால காணே இல்லை ஏன்டா என்ன கணவதி இந்த என்ன இதுக்குள்ள நடுவரும் சண்டை பிடிக்கிறது? நீ அந்த செட்ட பாக்ஸை கொண்டு கொழுவி விடுறாப்பா. கொழுவி விட்டியன்னு சொன்னா மனுஷன் உன்னோட சண்டை பிடிக்க சண்டை வந்தா உடனே கொண்டு டிவிக்கு முன்னால விட்டு போட்டு காட்டணும். ஆ எப்ப பெஞ்சால வருவேன் வாங்க, நான் உனக்கு ஒரு செட்ட பாக்ஸ் ஒன்று தாரேன். சரியடா சரியடா சரி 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 வேலையை முடிச்சு போட்டு நீ வா. சரியடா.
சன்டிவி கந்தசாமின்னா கொக்கா. இங்க பாருங்க என்ன பாக்ஸ், இங்க பாருங்க, உங்களுக்கு பொட்டிக்குள்ள வந்திருக்குன்னு பாருங்க. இங்க அதுவும் என்ன துறப்படாத சுட்டியெல்லாம் கொண்டு வந்து அடிக்கணுமோ? இங்க வேற இங்க வேற இதா இங்க பாருங்க, செட்டப்போ எப்படி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. இதுகளை கொண்டு போய் போட்டு பார்க்கறதுக்கு பழங்காலத்திலேயே இருக்கிறீங்க. எல்லாருக்கும் பாருங்க, செட்டப் பாக்ஸ எல்லாரும் எடுத்து பாருங்க. உங்களுக்கு எப்படி வருமானு தெரியுமே. இங்க பாருங்க, இப்படித்தான் செட்டப் பாக்ஸ். நான் இந்த நான் இப்ப இதுலானே பார்க்கிறது. இந்த சன் மியூசிக்கள் எல்லா எல்லா சேனல்களும் இருக்குது. இதெல்லாம் பார்க்கிறது. ஹலோ, ஹாய், வணக்கம். இங்க பாருங்க, இதான் எங்களை கேபிள் டிவியில வாடுற செட்டப் பாக்ஸ்ன்னு சொல்லி டிஜிட்டல் சேனல் நூற்றி எழுபத்தேழு சேனல் வேலை செய்து வடிவா எடுத்து பார்த்தீங்களா உங்களோட மனசு மேல கோவப்பட மாட்டேன். ஏன்பா அவ்வளவு சொனலில் போடுறோம் நாங்கள். நல்ல வடிவான பொட்டிக்குள்ள வச்சுட்டான தெரியும். இன்றைக்கு கலெக்ஷனும் வேண்டும், இன்றைக்கு எல்லாம் செய்கிறதா. நீங்களும் போகணுமென்றால் எங்களுக்கு கோல் பண்ணுங்கோ. செல்வம் சஞ்சீவி கந்தசாமிக்கு கோல் பண்ணுங்கோ. நான் கொண்டு கொழுவி விடுறேன். வாருங்க, என்ன ஒரு கொஞ்சம் பாக்ஸுக்கு என்ன ஓனர் வந்திருக்கு, அதுகளை எடுத்து கொண்டு வந்து பார்க்கணும். இருக்கா இவளது கோப்பியை கொண்டு வந்து வச்சுட்டு போட்டால்.